ராஜேஸ்வரி அவர்களை பாராட்டி இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்க பரிசை தருகிறார் தளபதி ஹாய் ராஜேஸ்வரி உங்களை பற்றி எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா பார்த்துருப்பீங்க அவங்க வீட்டில் மின்சாரம் கூட இல்லை வெறும் கேண்டில் லைட் அந்த லைட்லேயே வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை கண்டிப்பாக ஆவிங்க என்னுடைய விஷஸ் ஆல் த பெஸ்ட் இங்க அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் எப்படி கஷ்டப்பட்டு படித்தேன்றது எல்லாருமே பார்த்தீங்க எந்த இருந்து எப்படி வந்து படித்தேன் அப்படின்றது நீங்களாம் பார்த்துருக்கீங்க நான் இந்த மேடைக்கு வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்போது சார் வந்து என் கூடையே இருக்க பக்கத்தில் இருக்கார் என்ன சொல்கிறதுனே தெரியல அந்தளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது நீங்களும் என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கல்வி மட்டும்தான் அதை மட்டும் விட்டுறாதீங்க